நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு யூடியூபர் ஒருவர் மக்களினால பிடிக்கப்பட்டு அதன் பின்னராக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட விவகாரம் பற்றி நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். தற்பொழுது அவருடைய நிலை என்ன, நீதிமன்றத்திலே அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டாரா, அதன் பின்னராக என்ன உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்கின்ற கேள்வி உங்கள் மத்தியிலே இருக்கலாம். ஆகவே அது தொடர்பில் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக கனடாவினுடைய பிரதமர் தற்பொழுது புதிய பிரதமர் வந்து தெரிவாகி இருக்கின்றார். அதே சமயம் புலம்பெயர்ந்த மக்கள் வந்து கனடாவிலே நிறைய பேர், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் வந்து வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அதே சமயம் புதிய பிரதமர் தெரிவாக இருக்கின்றார் என்கின்ற சமயத்திலே இவர்களினுடைய எதிர்கால சட்ட நடவடிக்கைகளாக இருக்கட்டும் அல்லது அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளாக நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இவை எல்லாமே புலம்பெயர்ந்த மக்கள் மக்களை வந்து பாதிக்குமா அல்லது அவர்களினுடைய எதிர்காலம் எவ்வாறு அமையப் போகின்றது என்கின்ற தொடர்பாக ஒரு சிறிய விடயத்தை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இதனையும் தாண்டி முக்கியமாக இலங்கையிலே உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஒன்றுதான், அதாவது குற்றவாளிகளும் தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் பொறுப்பு வாய்ந்த பதவிகளில் இருந்த போலீஸ் அதிகாரிகளும் கூட தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் சார்ந்த ஒரு விடயத்தினை நாங்கள் இந்த இந்த காணொலியிலே விரிவாக பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். நான் இப்பொழுது சொன்ன இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை சேர்ந்த ஒரு யூடியூபர் தான் எஸ் கே கிருஷ்ணா எனப்படக்கூடியவர். அவர் தொடர்பாக, அதாவது நேற்றைய தினம் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார், என்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி விரிவாக அவர் சார்ந்த காணொலிகளாக இருக்கட்டும் அல்லது ஏனைய தகவல்களாக இருக்கட்டும் எல்லாவற்றையுமே நீங்கள் சமூக வலைதளங்களிலே தாராளமாக பார்த்திருப்பீர்கள். அதாவது நிறைய யூடியூப் தளங்களிலேயும் கூட அந்த செய்திகளை உங்களால் காணக்கூடியதாக இருந்திருக்கும். அந்த சமயத்துல வந்து தற்பொழுதும் கூட அவர் சார்ந்த பல காணொலிகள் வந்து, அதாவது பெண்களை அவமரியாதையாக அவர் கதைக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொல்லக்கூடிய விதத்திலே பல காணொலிகள் வந்து தற்பொழுதுமே பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில நேற்று கைது செய்யப்பட்ட எஸ் கே கிருஷ்ணா என்பவருக்கு என்ன ஆனது, அதன் பின்னர் என்ன என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லி மக்களினுடைய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்த நிலைமையில வந்து தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அவர் யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதிமன்றத்துல வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இவ்வாறு அவர் அங்கே முன்னிலைப்படுத்தப்பட்ட சமயத்துல எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியாக மல்லாக நீதவான் வந்து உத்தரவிட்டிருக்கின்றார். குறிப்பாக இன்றைய தினம் மல்லாக நீதவான் நீதிமன்றத்துல வந்து அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு அவரை விளக்கமறியலில் வைக்கும்படியாக நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். இதே சமயம் அவர் மட்டுமல்லாமல் அவர் உட்பட மொத்தமாக நால்வரை வந்து தற்பொழுது விளக்கமறியலில் வைத்திருக்கிறதாகவும், அதே சமயம் அன்றைய தினம் காணொலி எடுக்க சென்றவர்கள் அப்படி என்று சொல்லி இருவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் நேற்றைய தினம், அதாவது எந்த காணொலியில் அந்த சர்ச்சைகள் ஆரம்பித்ததோ அந்த காணொலியில் இருந்த குடும்பத்தை அவர் பண்டத்தரிப்பிலே சந்திக்க சென்ற வேளையில தான் மக்களால பிடிப்பு பிடிக்கப்பட்டு அதன் பிறகாக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். அது அது தொடர்பான அனைத்து தெளிவான விவரங்களும் வந்து ஏனைய யூடியூப் தளங்களிலுமே இருக்கின்றது. ஆகவே அந்த தகவல்களை நீங்கள் நிச்சயமாக பார்த்திருப்பீர்கள். ஆகவே அவர் தொடர்பாக தற்பொழுது கிடைக்கப்பெற்ற தகவல்களை நான் உங்களுக்கு இணைத்திருக்கின்றேன். இந்த ஒரு விடயம் தொடர்பான உங்களுடைய நிலப்பாடு என்ன என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் முக்கியமாக ஈழத்தமிழர்கள் என்று சொல்லி வருகின்ற பொழுது இன்றைக்கு நிறைய பேர் வந்து புலம்பெயர்ந்து, குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகள் எல்லாவற்றிலையும் வாழ்ந்தாலும் கூட அதிகமானவர் வந்து அதிகமான நபர்கள் வந்து கனடாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அதிகமானவர்கள் வாழ்கின்ற நாட்டிலே ஒரு நாடாக கனடா இருக்கின்றது என்று கூட சொல்ல முடியும். இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே இந்த நாட்டினுடைய பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இருந்தார். அவருடைய பதவி விலகுவது குறித்து ஏற்கனவே நான் என்னுடைய காணொலிகளிலே சொல்லி இருக்கின்றேன். அது எதற்காக, என்னென்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லலாம் அந்த காணொலியில் நான் இணைத்திருக்கின்றேன். இப்படி இருக்கின்ற சமயத்துல புதிய பிரதமர் வந்து எப்போது தெரிவு செய்யப்படுவார், யார் வருவார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலைமையில தற்பொழுது கனடாவினுடைய புதிய பிரதமராக மார்க் கார்னி எனப்படக்கூடியவர் வந்து தெரிவாகி இருக்கின்றார். இவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பிறகு ஆளும் கட்சியின் புதிய தலைவராக பொறுப்பேற்பார் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு ஊடகங்கள் வந்து இன்றைய தினம் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக கட்சிக்குள் நடத்தப்பட்ட வாக்கெடுப்புக்கு பிறகு ஐம்பத்தி ஒன்பது வயதான இந்த மார்க் கார்னி எனப்படுகின்ற நபர் வந்து லிபரல் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இவரை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவருக்கு கனடா மற்றும் பிரிட்டிஷ் குடியுரிமையை வந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கின்றார். அதே சமயம் இந்த இரண்டு நாடுகளிலையுமே மத்திய வங்கி ஆளுநராகவும் இவர் வந்து பணியாற்றி இருக்கின்றார். இந்த நிலைமையில தான் தற்பொழுது புதிய பிரதமராகவும் இவர் வந்து தெரிவாக இருக்கின்றார். ஆகவே குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இருந்த காலப்பகுதிகளிலே புலம்பெயர்ந்த மக்களுக்கு சாதகமாக பல விடயங்களை முன்னெடுத்திருந்தார். அதன் பின்னராக அவருக்கு பல பல எதிர்ப்புகளும் கூட வெளியாக இருந்தது. அதன் பின்னராக அவருடைய நடவடிக்கைகள் வந்து மக்களுக்கு பிடிக்காமலுமே சென்றிருந்தது. இப்போ இவ்வாறெல்லாம் இருக்கின்ற சமயத்துல இந்த மார்க் கார்னி என்பவர் வந்து பதவியேற்றதன் பின்னராக எவ்வாறான சட்டங்களை வந்து அமல்படுத்துவதற்கு இவர் யோசிப்பார், என்ன மாதிரியாக புலம்பெயர்ந்தோர்கள் மத்திய புலம்பெயர்ந்தோரை முன்னிட்டு இவருடைய மனநிலை, இவருடைய சட்ட நடவடிக்கைகள் வந்து எவ்வாறு இருக்க போகின்றது என்பது வந்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இவருடைய ஏதாவது ஒரு நடவடிக்கைகள் வந்து மாறுமேயானால், இவருடைய நிலைப்பாடு வேறு வேறு விதமாக இருக்குமானால் நிச்சயமாக புலம்பெயர்ந்த மக்களுக்கு இதனால பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இவருடைய சட்ட நடவடிக்கைகள் பற்றியும் அரசியல் சார்ந்த பயணங்கள் பற்றியும் இவர் பிரதமராக பதவியேற்றதன் பின்னராக இவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை பற்றியும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அது பற்றிய தகவல்கள் கிடைக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக நான் உங்களுக்கு தருவேன். அதே சமயம் இலங்கையில வந்து ஒரு முக்கியமான அல்லது சர்வதேச அளவில் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது நடக்கக்கூடிய ஒரு விடயம் தான். அதாவது குற்றவாளிகளும் சரி, அதே சமயம் முன்னாள் போலீஸ் அதிகாரிகள், பொறுப்பு வாய்ந்த பதவிகளில் இருந்த அதிகாரிகளும் சரி தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை தொடர்பாக ஈற்றை வரைக்கும், அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நடந்த கொலை சம்பவம், அதன் பின்னராக இற்றை வரைக்குமே இஷாரா செவ்வந்தி எனப்படுகின்ற பெண் தலைமறைவாகித்தான் இருக்கின்றார். அவர் பற்றிய ஒரு சிறு விடயங்களும் கூட இன்னமுமே தெரிய வரவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த தேசபந்து தென்னக்கோன் எனப்படக்கூடிய போலீஸ் மா அதிபர், முன்னாள் போலீஸ் மா அதிபர் வந்து இப்பொழுது தேடப்பட்டு கொண்டு வருகின்றார். இந்த நிலைமையில இவர் எதற்காக தேடப்படுகின்றார் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல வந்து வெலிகமவில வந்து போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக ஒரு சந்தேக நபரை கைது செய்யறதுக்காக சென்றிருக்கின்றார்கள். அங்கு கைது செய்ய சென்ற பொழுது வெலிகம போலீசார் நடத்தியதாக கூறப்படக்கூடிய ஒரு துப்பாக்கி சூட்டில கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த ஒரு போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் வந்து கொல்லப்பட்டிருக்கின்றார். அந்த சம்பவம் தொடர்பாகத்தான் மாத்தறை நீதவான் நீதிமன்றம் வந்து முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை வந்து உடனடியாக கைது செய்யும்படியாக உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலைமையில பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாள்ல இருந்தே இன்றை வரைக்கும் இந்த தேசபந்து தென்னக்கோன் எனக்கூடிய எனப்படக்கூடிய முன்னாள் போலீஸ் மா அதிபர் வந்து தலைமறைவாகியே இருக்கின்றார். இவர் தொடர்பில் நிறைய கருத்துக்கள் வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றது. குறிப்பாக அவர் ஒரு ஒரு அரசியல்வாதியினுடைய வீட்டில தான் அவர் மறைந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லியும் இப்படியான நிறைய விடயங்கள் சென்று கொண்டிருந்தாலும் அவரை பற்றிய உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் இன்னும் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த நபர் வந்து தொடர்ந்தும் இவ்வாறு தலைமறைவாக இருந்தால், இவர் இற்றை வரைக்குமே போலீசார் போலீசாரினுடைய கண்களில் அகப்படாமல் தலைமறைவாக இருக்கிற காரணத்தினால அவரை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவோ அல்லது தானாகவே அவர் வெளிவந்து நீதிமன்றத்திலே சரணடைய வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்துக்காகவும் சரி ஒரு விடயத்தினை வந்து அரசு தரப்பிலிருந்து சொல்லியிருக்கின்றார்கள். என்ன அப்படி என்றால், தொடர்ந்தும் தேசபந்து தென்னக்கோன் தென்னக்கோன் அவர்கள் வந்து தலைமறைவாகிய இருப்பாரானால் அவருடைய சொத்துக்கள் வந்து அனைத்து சொத்துக்களுமே அரசுடைமை ஆக்கப்படும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சரான சுனில் வட்டகல அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயம் அவருடைய காதுகளுக்கு சென்றால் அவர் அவர் அறிந்தால் நிச்சயமாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பார், அவர் வெளிவருவார் என்கின்ற ஒரு எண்ணத்திலே வந்து அவர்கள் இந்த ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கலாம். காரணம், எல்லாருமே இன்னைக்கு வந்து நிறைய தவறுகளை செய்கின்றார்கள். அதாவது குறிப்பாக அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பதவியில் இருப்பவர்களாக இருக்கட்டும், இந்த ஊழல் மோசடி சம்பவங்களை செய்யறதுக்கான காரணம் தாங்கள் சொத்துக்களை சேர்க்கிறதுக்காக மட்டுமே தவிர வேறு எந்த ஒரு காரணங்களுக்காண்டியும் இல்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்துமே அரசுடைமையாக்கப்படும் என்றால் நிச்சயமாக அவர் வெளியிலே வரு வர வருவார் அப்படி என்கின்ற நம்பிக்கை வந்து இருந்திருக்கின்றது. அதனால் இந்த கருத்து வெளியிடப்பட்டிருந்தது. அதே சமயத்துல அதன் பின்னராக இந்த கருத்து வெளியிடப்பட்டதன் பின்னராக தேசபந்து தென்னக்கோன் அவர்களினுடைய தரப்பில இருந்து பாத்தீங்கன்னா அவர் மூலமாக சட்டத்தரணிகள் சிலர் அவருக்கு வந்து இந்த தடை உத்தரவை மீளப்பெற கோரி ஒரு மனு ஒன்று கையளிக்கப்பட்டிருக்கின்றது நீதிமன்றத்திலே. ஆகவே நிச்சயமாக அவர்கள் சொன்ன இந்த கருத்துக்கு ஒரு நடவடிக்கை ஒன்று, ஒரு தீர்வு ஒன்று கிடைத்திருக்கு என்று சொல்ல முடியும். அதாவது அவர் எங்கே இருக்கின்றார் என்று தெரியாவிட்டாலும் கூட அவர் சார்ந்து சட்டத்தரணிகள் வந்து தற்பொழுது மனு ஒன்றினை கையளித்திருக்கின்றார்கள், அந்த பிடியாணையை வந்து மீள பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்த தேசபந்து தென்னக்கோன் எப்பொழுது பிடிபட போகின்றார், இந்த இஷாரா செவ்வந்தி தொடர்பில் எப்பொழுது தகவல்கள் வெளிவிடப் போகின்றது என்கிற எல்லாவற்றையுமே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த செய்திகள் தொடர்பான உங்களினுடைய கருத்துக்கள் என்ன என்பவற்றை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.